வணக்கம். ஃபேஷன் வித் கீர்த்திலேருந்து கீர்த்தி ஜெயகாந்த் உங்களுக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் வந்திருக்கேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டில் இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சென்னையிலேருந்து வந்து ரொம்ப உடம்பு டயர்டாக இருந்துச்சு. ஓகே, சென்னையிலேருந்து வரும்போது காரில் என்ன பண்ணுவேன்னு நினைக்கிறீங்க? இந்த மருதாணி வச்சுட்டு வருவேன். அதுதான் என்னோட வேலையே சென்னையிலேருந்து வரும்போது. ஏன்னா துஃபாஜ் இருக்காங்களே, அவங்க எனக்கு அரைச்சிட்டு வந்துடுவாங்க சென்னை வரும்போது. அப்போ இந்த மருதாணி வச்சுட்டு அப்படியே எங்கள் அண்ணியோட பேசிட்டு பாட்டு கேட்டுட்டு ஒரு இடத்துல நின்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் வருது. நைட்டு டிஃபன்லாம் கிடையாது, ஒன்லி ஐஸ்கிரீம், ஒரே ஒரு ஒரு கோன் சாப்பிட்டு வந்துடுவோம். ரொம்ப ஹாப்பி. சென்னையில் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க, நல்ல வியூ போயிட்டுருக்கு. முருகருக்கு நன்றி சொல்வோம், அத்தனை கடவுளுக்கு நன்றி சொல்லி தன்னை வணங்கி மக்களுக்கு நன்றி. உங்கள்கிட்ட கொண்டாந்து எங்களை ரீச் பண்ணது கடவுள். அடுத்தது நீங்கள் இன்னைக்கு எங்களுக்கு எவ்வளவோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, கோடி நன்றி. இன்னைக்கு நான் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ராகி அடை. சண்டே தான், வீட்டில் இருக்கும் போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதில் வந்து முருங்கைக்கீரை போடணும், அது ரொம்ப பிடிக்கும். நாங்கள் அலைஞ்சிட்டே இருக்கிறதுனால நமக்கு பிளாடரோ இல்லை கிட்னியோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடும். உங்களுக்கு ராகி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு ராகி கொடுக்குறீங்க. இப்பெல்லாம் பயங்கர அவேர்னஸான ஃபுட்டு தான். எப்பவுமே இட்லி தோசை இல்லாமல் ராகி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. சில நாள் ராகி தோசை அந்த மாதிரி சாப்பிடுவோம். வாரத்துல ரெண்டு தடவை கண்டிப்பா ராகி இருக்கும். டெய்லியுமே ராகி சாப்பிடலாம். ராகி கல் நம்ம ஜோ ஃபுட்ல கொடுக்கு, இது ஜோ ஃபுட்டோட ராகி மாவு தான், முளை கட்டி கொடுத்துருவாங்க. அது வேணும், தீந்துருச்சு, இன்னைக்கு தான் வாங்கணும் போய் ஜோ ஃபுட்ல. அது மட்டும் கிடையாது, இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு, காமிக்கிறேன் பேசும்போது. எங்கேயோ ரீச் ஆன பொண்ணு அவங்கெல்லாம் ஜோ ஃபுட்டு. எனக்கு கொஞ்சம் உடம்பு ரத்தம் கட்டு ஜாஸ்தி, என்ன ஓவரா நின்று ஒர்க் பண்றோமா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்ல ஒரு ஏழு ஏழு மணி நேரம் வண்டியில டிராவல் பண்ணுவேன். நைட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு நேற்று கிளம்பணும். எட்டு மணி ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் டிராஃபிக்கா இருந்துச்சு. எந்த இடத்துல நிக்க நிக்காது வண்டி, நேரா சென்னையில போய் நின்னுச்சு. பெட்ரோல் போடணும்னா மட்டும்தான் நிற்பாங்க. நேரா சென்னையில போய் நின்னுச்சு. அடுத்தது லைவ் ஆரம்பிச்சு பத்து மணிக்கு சாப்பிட்டோம். திரும்பி நான் ஸ்டாப்பா, அதாவது நேற்று மதியம் ரெண்டு மணி முடிஞ்சு நான் ஸ்டாப்பா நின்னோம். முடிச்சுட்டு ரெண்டரை ஆயிடுச்சு. மூன்றரை மணிக்கு கிளம்புனேன். நைட்டு பத்தரை மணிக்கு வந்துட்டேன். பத்தரை பதினொன்னுக்குள்ள வந்துடுவேன். ஒரு முன்ன பின்ன அரை மணி நேரம் முன்ன பின்ன நான் டைமிங் சொல்றேன், அவ்வளோதான். உம் எதனால இப்படி ஓடுறோம், ஏன் இப்படி ஓடுறீங்க அப்படின்னா, சென்னை பிள்ளைங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஒவ்வொரு, இப்ப நான் இவ்வளவு பேருக்கு பண்றது ஒவ்வொருத்தவங்களும் செலவு பண்ணிட்டு என்னை வந்து பார்த்துட்டு என்கிட்ட லைவ் பண்ணிட்டீங்க போகணும்னா நிறைய ஆயிடும். அப்புறம் என்ன ஆயிடும், ஒரு தடவை வருவாங்க, ரெண்டு தடவை, மூணாவது தடவை அவங்களால முடியாது. ஏன்னா நாங்க அலையிற மாதிரிலாம் எல்லாருனாலுமே முடியுமா அப்படின்னு கேட்டா முடியும். ஆனா ஒரு அலுப்பு தட்டும் பாருங்க. அப்ப நமக்கு என்ன பண்ணும், அவங்களோட பிசினஸ் முடக்கப்படும். பிசினஸ் முடக்கப்பட்டுச்சுன்னா அப்ப நம்ம ஓடுறதுக்குரிய அர்த்தம் இல்லாம போயிடும்ல. அதனாலதான் நான் ஓடிடுவேன். எனக்கு ஒரு ஒருத்தவங்களை சமாளிச்சுக்குவேன் நான் என்ன, பட் எல்லாருக்குமே அந்த பிசினஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த வார்த்தை மட்டும் நம்ம பிசினஸ் பண்ற பிள்ளைங்க கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. மெயினான ஒரு விஷயம் இந்த வார்த்தை என்ன அப்படின்னா, நம்ம ஓடுறோம், ஓடிக்கிட்டே இருக்கோம், அது எல்லாருக்குமே தெரியும். நிதானம், பொறுமை, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே பிசினஸ் பண்ற ஆண்டர்பிரனர் வந்து நம்ம இதுல நிறைய பேர் இருக்கீங்க. என்ன சட்னின்னு கேக்குறீங்களா? கருவேப்பிலை கொஞ்சம் வச்சு, கொத்தமல்லி கொஞ்சம், பச்சை கொத்தமல்லி வச்சு, தேங்காய் சட்னி பூண்டு வச்சு அரைச்சாங்க, தேங்காய் வச்சு நல்லா இருக்கு, நல்லா செய்வாங்க. நம்ம லீலா கதா, வித்யா லீலா தான் எனக்கு எல்லா ஹெல்ப்புமே இங்க. அது ரெண்டுமே எனக்கு தெய்வங்க மாதிரி தான், அப்படி ஒரு பாத்துக்குவாங்க. அதனால எனக்கு கவலையே கிடையாது. அவங்கள பத்திரமா நான் பாத்துக்கிட்டா போறோம். உம் அவ்வளவுதான். எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய ஆபீஸ் கிளம்பிடுவாங்க. என்னுடைய விமன் ஆண்டர்பிரனர் ஆகுறது அப்படின்றது வெரி சக்சஸ்ஃபுல் விமன் ஆண்டர்பிரனர் ஆகுறது தான் ரொம்ப முக்கியம். அந்த சக்சஸ்ஃபுல்க்கு என்ன தெரியுங்களா, ஒரு டிப்ஸ் மட்டும் இது எனக்கு தெரிஞ்சதுல ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். சக்சஸ்ஃபுல்லான விமன் ஆண்டர்பிரனருக்கு என்ன தெரியுங்களா முக்கியமான விஷயம்? நிதானம், பொறுமை, மத்தவங்க விற்கிறாங்கன்றத பார்க்கவே கூடாது. அதே மாதிரி அடக்கம். அடக்கம் இல்லை மேம், நாங்க எல்லாம் நாங்கெல்லாம் அட அது அடக்கம்ன்றது நம்ம வந்து செயல்லையோ ஓடுறதுலையோ பண்றதையோ இல்லை, நிதானத்துல அந்த பொறுமை, மனசுல ஒரு அடக்கம் இருக்கும் பாத்தீங்களா. நம்ம நம்மளே பெருமையா பேசிக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. நம்மள மத்தவங்க பேசுறதுதான் நமக்கு முக்கியம். அப்ப நம்ம மத்தவங்க பேசுற அளவுக்கு எப்ப வளருவோம் அப்படின்னா, ஒருத்தவங்க உங்களை புகழ்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க வளர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஆனா ஒருத்தவங்க உங்களை தப்பா திட்டுறாங்க பேசுறாங்க அப்படின்னா அங்கேயும் வளர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். உங்களை பார்த்து பய தப்பா பேசுறவங்க உங்களை பார்த்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? நீங்க உங்க வளர்ச்சியை பார்த்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம். உங்களை புகழ்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நன்றி சொல்லுங்க, ஆனா ரொம்ப உள்ள போயிடாதீங்க. உள்ள போனா புகழ்ச்சி கூட சில நேரங்கள்ல இகழ்ச்சியா மாறிடும். அது எந்த இடத்துலயுமே நிதானத்தோட செயல்பட்டு நம்ம நடந்து கடந்து போயிட்டே தான் இருக்கணும். நான் இது ஏன் ஒரு சின்ன டிப்ஸா இது சொல்றேன், எனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு தெரியும். நீங்க உயர்ந்தவர்கள் வளர்ந்தவர்களுக்கு தெரியும். என்கிட்ட வளரணும்னு நினைச்சு ஓடி வர பெண்களுக்குரிய ஒரு குட்டி டிப்ஸ் தான். யாரையுமே நம்பாதீங்க. எல்லாரும் நல்லவங்க அப்படின்றது நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் கெட்டவங்க அப்படின்றது நான் சொல்லல. நல்லவங்க நல்லவங்க, கெட்டவங்க கெட்டவங்க, அதெல்லாம் நமக்கு அவசியம் கிடையாது. அவங்க என்ன என்ன மாதிரி ஆளு நம்ம ஆராயறதுக்கு நமக்கு டைம் கிடையாது. அதெல்லாம் ஆராய்ஞ்சோம்னா நம்ம ஒவ்வொரு மனசையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி வாழணும்னா நம்ம வாழ்க்கையை இழந்துருவோம். நமக்கு லைஃப்ல எத்தனை எத்தனையோ கஷ்டங்கள் வருது, அதை பாசிங் கிளவுட்ஸா தானே நம்ம கிராஸ் பண்றோம். எத்தனையோ கஷ்டங்களை நம்ம பாசிங் கிளவுட்ஸா தானே நம்ம கிராஸ் பண்றோம். முடி காயல இன்னைக்கு கொஞ்சம் பாசிங் கிளவுட்ஸா தானே நம்ம கிராஸ் பண்றோம். அந்த மாதிரிதான் கஷ்டங்களை எப்படி கடந்து போறோமோ நிறைய பேருடைய எண்ணங்களும் நிறைய பேருடைய சிந்தங்களையும் சிந்தனைகளையும் நம்ம கடந்து போய் தான் ஆகணும் லைஃப்ல இனிமேலாம். ஏன் அப்படின்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் பதில் சொல்லி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னு நினைச்சு நம்ம நடிச்சுக்கிட்டே இருக்கணும் வாழ்நாள் முழுவதும். நம்ம நடிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து சில நேரங்கள்ல உண்மைக்கு உண்மையா இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஆமா சாமி போட்டுட்டு அது பொய்க்கு நம்ம ஆமா சாமி போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா அதுக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
நான் என்ன சொல்ல தெரியுமா, அதை எதிர்த்து பேசணும் அவங்கள்ட்ட இது அட்வைஸ் அதெல்லாம் அவசியமே. யாருக்கும் அட்வைஸ் பண்ற அளவுக்கு யாருக்கும் தெரியாம இல்லை, எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். சில பேர் தெரியாம செய்யறத கூட எடுத்து சொல்லலாம், அவ்வளவுதான். ஆனா ஒரே ஒரு விஷயம், அந்த இடத்துல நகர்ந்துடணும். அந்த இடத்த காலி பண்ணி நம்ம நகர்ந்து போயிடணும், அவ்வளவுதான். எல்லாருக்கும் பதில் சொல்லி எல்லாருக்கும் உங்களோட வாழ்க்கையில நிறைய பதில் சொல்லியே நீங்க மத்தவங்களுக்கு நல்லவங்களா ப்ரூஃப் பண்ணி, நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஃபேமிலி, நாங்க வெளியில வர மாட்டோம். நம்ம வெளியில வரவங்களா என்ன தப்பா? கஷ்டத்துக்கு ஓடுற பிள்ளைங்க, அவங்க குடும்பத்தை காப்பாத்தணும்னு நினைக்கிற பிள்ளைங்க. ஸ்ட்ரிக்டா இருக்கவங்க உள்ள இருந்துக்கோங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடிய இடத்துல கூட உங்க ஃபேஸை காம காமிக்காம நீங்க வியாபாரம் பண்ண முடியும். நீங்க உங்களோட முகத்தை காமிக்காம உங்க ப்ராடக்டை வச்சு பேசி கூட நீங்க வியாபாரம் பண்ணலாம். நீங்க உங்களோட உண்மையான இதை வெளியே வந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, அவரவர்களுடைய எண்ணங்கள் தான் பிரதிபலிக்குது. கிளம்பலாம் அப்படிங்களா? ஆபீஸ் ஓபன் பண்ணி சாம்பிராணி போட்டு விடுங்கம்மா. சோ அந்த இடத்துல வந்து நமக்கு எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது. இப்ப நான் சொல்லக்கூடிய இன்னொரு இந்த இடத்துல இதை மட்டும் நீங்க புரிஞ்சு, நான் நீங்க யாரு இது அப்படின்னா நான் சொல்லணும்ன்றது கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இதை தள்ளி விட்டுட்டு கூட போங்க பிடிக்காதவர்கள். ஆனா என் பிள்ளைங்களுக்காக சொல்ற ஒரு விஷயம், என் பிள்ளைங்க யாரு அப்படின்னா என்னோட வெண்டாஸ் தான். பயப்படாதீங்க, யார் சொல்றாங்கன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. சில நேரங்கள்ல முடங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வருத்தப்படாதீங்க. முடங்கின இடத்துல உங்களுக்கே விடை தெரியும், எப்படி வெளியில வரணும்ன்றது உங்களால முடியும். கண்டிப்பா வெளியில வாங்க. அந்த விடை என்னன்னு தேடுறதுதான் நீங்க முடக்கப்பட்டதுக்குரிய முக்கியமான வெளியே வரத்துக்குரிய பதிலே. அப்ப அந்த விடையை நீங்க எப்படி தேடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதனால நம்ம முடங்கணும்னு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணுங்க. யாராவது திட்டி அவங்கள்ட்ட சண்டை போட்டு நீங்க முடங்கிட்டீங்கன்னா அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வெளியில வந்துருங்க. நிறைய விஷயங்கள் உறுத்தலாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மன்னிப்பு, யாரும் தப்பு செய்யாதவர்கள், யாரும் பர்ஃபெக்டோ யாரும் சூப்பரோ அப்படிலாம் கிடையாது. நிறைய இடத்துல நீங்க முடங்கிட்டீங்க, நிறைய இடத்துல என்னால உயரவே முடியல, பினான்சியலா ப்ராப்ளம் இருக்குன்னா அப்ப பினான்சியலுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு நம்ம என்னென்ன செய்ய முடியும்? நீங்க எத்தனையோ பேர் நகைகளை வைத்து வரீங்க. மேம் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, சில பேர் முடங்குறாங்க அப்படின்னா சோம்பேறித்தனத்தினால நிறைய பேர் முடங்குறாங்க. ஏன் நம்மளால முடியாது, முடியும்னு நினைச்சு. சோம்பேறி என்பது நம்ம உடம்பு சொல்ற பேச்சை கேட்கறதுனாலதான் அந்த சோம்பேறித்தனம் வருது. நம்ம சொல்ற பேச்சை உடம்பு கேட்கணும். நான் ஒன்றரை மணி, நான் படுக்கிறதே பதினொன்றரை மணி, ஒன்றரை மணிக்கு எந்திரிச்சுதான் ஆகணும் அப்படின்னு நான் எந்திரிக்கல. என் மன உறுதி, அந்த மன உறுதியை மனசுல வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். என்னால முடியும், என்னால செய்ய முடியும், நான் வருவேன், நான் உயர்வேன், நான் முன்னேறி செல்வேன் என்று நினைத்து கொண்டு நீங்கள் உயர வேண்டுமே தவிர்த்து என்னால முடியுமையா முடியுமா என்று கேள்விகள் நீங்க எழுப்பும் பொழுது அதுக்குரிய பதில்கள் உங்களிடம் மட்டுமே உள்ளதே தவிர்த்து நீங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே பதில் சொ- மற்றவர்களுக்கு சொல்லாத. நான் சொல்வேன் எனக்கே, sorry this is a humble request சொல்வேன், நான் எனக்கு சொல்வேன், என்னால முடியும், நான் ஓடுவேன். ஆனா நான் இன்னைக்கு நிக்கிறேன் இந்த இடத்துல. எத்தனையோ பெண்களோட உயர்வுக்கு நான் கண்டிப்பா காரணமா இருப்பேன். எனக்கு நன்றி நினைக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. யாரும் நான் உயர்த்தினதுக்கு அப்புறம் நீ என்னை தூக்கி வைக்கணும், பாராட்டணும், நீ நல்லா இருந்துட்டு நகர்ந்து போயிடு, அவ்வளவுதான். நீ என்ன பா நான் பாராட்டுக்கே நான் மகுடமோ அதெல்லாம் மயங்கெல்லாம் மாட்டேன். எனக்கு அவசியமும் கிடையாது. இந்த பெருமை பாராட்டெல்லாம் தேவையும் கிடையாது. நீ உயர்ந்து உன் குடும்பம் நல்லா இருக்கா, உன் குடும்பம் நல்லாவா, நீ புதுசா ஏதாவது வாங்கி உன் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கன்ற இடத்துல நான் எங்க இருந்தாலும் தூரத்துல இருந்து உன்னை பார்த்து சந்தோஷப்பட்டு நீ நல்லா இருன்னு சொல்லி வேண்டிக்குவேன். என்னை கஷ்டம் கொடுத்தவங்களும் நல்லா இருங்கன்னு சொல்லுவேன், என்னை சாபம் விட்டவங்களும் நல்லா இருங்கன்னு சொல்லுவேன். என்னைக்காவது ஒரு நாள் திருந்துவேன் அப்படின்னு நான் போயிடுவேன், அவ்வளவுதான். நான் நகர்ந்து செல்வேனே தவிர்த்து நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் நீ நல்லா இருக்கியா, நான் எங்க இருந்தாலும் உன்னை பார்ப்பேன். ஆனா மனசார சொல்றேன், நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சு நான் வேண்டிக்குவேன். ஏன்னா இந்த கையில உயர்ந்ததுதான், இந்த பேஜ்ல உயர்ந்ததுதான். அதனால நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். மனசுல ஒரே ஒரு விஷயம், நான் நன்றி யாருக்கும் நினைக்கணும்ன்றது இல்ல, மனசுல நினைங்க. செயல்ல யாருக்கும் பாராட்டுவாங்கன்னு நினைக்கவே வேணாம். நான் அப்படிதான், நான் நன்றி நிறைய பேருக்கு நினைச்சிருக்கேன். நிறைய இடத்துல எப்படி அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ செஞ்சிருவேன். எனக்கு ஒருத்தவங்க ஒண்ணு செய்யறாங்க, ஒரு கிஃப்ட், நான் கிஃப்ட் அவ்வளவு சீக்கிரம் வாங்க மாட்டேன். வாங்குறேன்னா அதை எப்படி ரிட்டர்ன் கொடுத்துருவேன். எனக்கு சில விஷயங்கள்ல இதுதான் அப்படின்னு பட்டுருச்சுன்னா செஞ்சிருவேன். அதே மாதிரி ஹாப்பியா இருங்க. உங்க குடும்பம் உங்க குடும்பத்தோட சந்தோஷமா, பயப்படாதீங்க. மன உறுதி வேணும். தைரியத்தை மனதுல வச்சுக்கோ. தைரியம் இருந்தாதான் சாதிக்க முடியும். நீங்கெல்லாம் சிங்கப்பெண், சாதிக்க பிறந்தவர்கள்னு மனசுல நினைச்சுக்கோங்க. நிறைய சாதிப்பீங்க. Love you all. Keep support. எங்க மக்களுக்கு எங்க மக்களுக்கு என்னைக்கும் தலைவணங்கி நான் நன்றி சொல்வேன். உலகம் முழுவதும் இன்னைக்கு ஏராளமான பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வேலைக்கு போறவங்களுக்கோ இல்ல பிசினஸ் பண்றவங்களுக்கு மட்டும் கிடையாது, வீட்டுல இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் இந்த நான் விஷயம் ஒரு சின்ன நான் அனுபவத்துல கொடுக்கக்கூடிய கருத்து தான் இது. ஏன்னா நானும் முடக்கி முடங்கிருவோமோ அப்படின்னு நினைச்சு முடக்கப்பட்டார்கள். என்னையும் முடக்க ட்ரை பண்ணாங்க. முருகனுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் முடங்காம நான் போயிட்டு இருக்கேன். என் ஒரே ஒரு விஷயத்துல என்ன முடங்கணும்னா என்னோட உடம்பு, நான் ஸ்ட்ரென்த் பண்ணனால எனக்கு உடம்பு அந்த உடம்புல முடக்கப்படலாமே தவிர்த்து அதுவும் நான் அவ்வளவு சீக்கிரம் முருகர் விட மாட்டாருன்னு என் நம்பிக்கையில நான் ஓடிட்டு இருக்கேன். என்ன நான் கவனிச்சுக்கிறேன். ஆனா என் சொல்ற பேச்சுதான் என் உடம்பு கேட்கணும். படுத்துட்டேன் அப்படின்னா எந்திரிக்க முடியாது. அதனால படுக்காதீங்க, எந்திரிச்சு உட்கார பழகுங்க. உட்கார ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அடுத்தது நடக்க நடக்க பழகுங்க. நடக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஓட பழகுங்க. ஓட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா சாதிக்க பழகிருவீங்க. உங்களை தேடி புகழும் பேரும், அதே மாதிரி உங்களை தேடி பணமும் வரும். பணத்தை தேடி ஓடாத, பணம் உன்னை தேடி வர அளவுக்கு உழைக்கணும். அதுதான் நான் எப்பவுமே கேட்கறது. Love you, keep support. எல்லாருக்கும் நன்றிங்க.